முதல் பரிசு எம் மலை பிஎஸ்சி ஜி மாவட்ட தலைவர் பொருளாளர் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவர் விநாயகர் பிள்ளை அவர்களையும்
ட்ரீம் வாரியர்ஸ் ஃபஸ்ட் இயர் டோர்னமெண்ட்டோட கமிட்டி இவங்க தான். ஆனால் இது எந்த இடம் சொல்லிக்கோங்க, எந்த டிஸ்ட்ரிக்ட், எந்த தாலுக்கா?
இது கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் சூளகிரி தாலுக்கா இரண்டப்பள்ளி கிராமம்ன்ற ஒரு வில்லேஜில் நடத்திருக்கோம்.
ஓகேண்ணா.
நாங்களாம் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ஒரு பேட்சாக ஸ்கூல் படித்து வெளியே வந்து டுவெல்த்து முடிச்சுட்டு அந்த பேட்சில் நாங்கள் மேட்ச் ப்ளே பண்ணி இப்போ அந்த டீம் அந்த பேட்ச் அப்படியே விட விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்போ இருந்து ட்ரீம் வாரியர்ஸ்னு ஒரு பேர் வச்சு இப்போ வரைக்கும் ஆடிட்டே இருக்கோம். அதில் முதலாம் ஆண்டு நாங்கள் நடத்திருக்கோம் இந்த டோர்னமெண்ட்டு.
ஓ, ஃபஸ்ட்லேருந்தே டீம் இருக்குது, டோர்னமெண்ட் இப்போ தான் நடத்துகிறீங்க.
ஆமாம், டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ஸ்கூல் முடிச்சுட்டு வெளியே வந்தாங்க, ஸ்கூல் பேட்ச் இது.
ஓகேண்ணா. ஓகே ஓகே ஓகேண்ணா.
அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா, நல்ல விஷயம். ஆனால் ஃபஸ்ட் வந்து நேம் சொல்லிக்கோங்கண்ணா உங்களுக்கு.
என் பேர் செந்தமிழ். சக்திவேல். ஸ்ரீநாத். அருண். சூர்யா. சக்தி. மகேந்திரன். டேவிட். வினோத். வல்லரசு. பாலமுருகன்.
அண்ணா, இந்த டோர்னமெண்ட் எத்தனை நாள் நடக்குது?
இது மூணு நாள் நடக்கும்.
மூணு நாள். டேட் அப்படி சொல்லிவிடுங்கண்ணா.
வெள்ளி, சனி, ஞாயிறு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு சாமி.
நான் மொத்தம் ஏழு ப்ரைஸு, ரெண்டு மேட்ச் ஜெயிச்சா ப்ரைஸ் சென்ட்ரு அப்படி தானேண்ணா?
ஏழு பிரைஸ். ஆமாம், ரெண்டு பேர் ஜெயிச்சா பிரைஸ் என்ட்ரி.
ஓகேண்ணா. இந்த டோர்னமெண்ட்டில் அது போக ப்ரைஸ் போக ஸ்பெஷல் ப்ரைஸ் ஏதாவது இருந்தால் பதிவு பண்ணிக்கோங்கண்ணா.
ஓவர் வந்து ஒரு டாட் பண்ணால் டூ ஹண்ட்ரட் தரப்படும்.
ஓவர்னா மேடின் ஓவர் போட்டால் இரநூறுவா தரப்படும். அதுக்கப்புறம்ண்ணா ஆர்டிக் சிக்ஸு, ஆர்டிக் விக்கெட் ரெண்டு ரெண்டுத்துக்குமே.
சிக்ஸ் ஆல்ரெடி சிக்ஸ் அடிச்சாலும் முப்பத்தி ரெண்டு அடிச்சாலும் இரநூறுபா.
ஒரு தனிப்பட்ட பேட்ஸ்மேன் முப்பது ரன் அடிச்சா இரநூறு ரூபாய்.
ஓகேண்ணா. ஆர்டிக் சிக்ஸ், ஆர்டிக் விக்கெட்டு கூடவே தேர்ட்டி ப்ளஸ் தேர்ட்டி ரன்ஸ் அடித்தாலே இரநூறுவா, மேடின் ஓவர் போட்டால் இரநூறுவா. அண்ணா, இப்போ இந்த ஜோனில் ஃபிக்ஸஸ் தான் நடத்துவாங்களா இல்லை ரன்னிங் ஃபிக்ஸஸ் அண்ணா மோஸ்ட்லி?
இல்லை, ரன்னிங் நடக்கும், பிக்சஸும் நடக்கும்.
ஓகேண்ணா
இப்போ மேக்ஸிமம் எல்லாம் பிக்சஸ் நடத்தலாம் ட்ரை பண்ணிருக்காங்க, அவ்வளோதான்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. எல்லாருமே ஃபிக்ஸஸ் நடத்தினா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குண்ணா. நீட்டாக இருந்துச்சு, பிச் அழகாக பண்ணியிருக்கீங்க, நல்லா இருந்துச்சு. எப்போவுமே ஃபிக்ஸஸே நடத்துங்கண்ணா. சேனல் சார்பாக ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு. ஏன்னா ஒரு ஃபிக்ஸஸ் போட்டு நடத்தினா தான் அது கேமுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்த மாதிரி இருக்கும். மொத்தமாக ஒரு டேட்டில் வைப்பாங்க, இன்னொரு டேட்டில் முடிப்பாங்க, அதிக ஓவர்ஸ் வைக்கிறது, கம்மி ஓவர்ஸில் நடத்துறது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இது கரெக்டாக இருந்துச்சுண்ணே. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வரல இவர். அண்ணா, உங்கள் நேம்ண்ணா? பரத். அண்ணா, இந்த டீமோட கேப்டன் யாருண்ணா?
டீமோட கேப்டன் யாரும் இல்லை, எல்லாருமே கேப்டன் தான். இவர் தான் கேப்டன்.
அப்படியா, சரி ஓகேண்ணா.
இவர் தானே கேப்டன், இவர் தான் கேப்டன்.
சரி, ஆக்சுவலாக இன்ட்ரோ வீடியோ நம்ம மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எடுக்கிறோம். ரொம்ப அழகாக பண்ணியிருந்தீங்க. இப்போ ஃபிக்ஸஸ் மேட்ச்சில் வெளியிலேருந்து வர டீம் கிட்டேருந்து ரெஸ்பான்ஸ் எப்படிண்ணா கிடைக்குது? நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்குதுங்களா?
எல்லாம் ஓகே, எல்லாம் கரெக்டாக இருந்தாங்க.
ஃபில் ஆயிடுச்சுங்களா? எல்லாமே எல்லாமே ஃபில் ஆயிடுச்சுங்களா? சரி ஓகேண்ணா. இப்படி நடத்துறது பெஸ்ட் அந்த மாதிரி தோணுதா? ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் இயர் ஃபிக்ஸஸ் போட்டு நடத்துறீங்க. இதே ஜோனில் நான் நிறைய மேட்ச் பிடிச்சிருக்கேன், ரன்னிங் ஃபிக்ஸஸ் தான் நடத்துவாங்க. நீங்கள் அதிக ஓவர்ஸ் வச்சு நடத்துறீங்க. பிச்சு வேறு லெவலில் பண்ணியிருந்தீங்கண்ணே, எல்லாமே பெஸ்ட்டாக இருந்துச்சு. கடைசி வரையும் ஒன்றா இருங்க, பெஸ்ட்டாக பண்ணுங்கள். எப்பயுமே சேனல் துணை இருக்கும். கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. டி டிஎன் கிரிக்கெட்டை கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
அரசு நடத்தும் முதலாம் ஆண்டு மாபெரும் கிரிக்கெட் போட்டி இரண்டாம் பரிசு பதினேழாயிரம் வழங்கிய எம் மாரப்பன், ஸ்ரீ சபரி டிரான்ஸ்போர்ட் ஓட்டுநர். இரண்டாம் பரிசு வழங்கிய நடத்தும் முதலாம் ஆண்டு மாபெரும் கிரிக்கெட் போட்டி நான்காம் பரிசு வழங்கிய பி என் முனிகிருஷ்ணன், சின்னகுத்தூர் அஇஅதிமுக ஒன்றிய கழக பொறுப்பாளர், சூளகிரி கிழக்கு அவர்களை வருக வருக என்று வரவேற்று அவருக்கு சால்வை அணித்து மகிழ்கிறோம் ட்ரீம் வாரியர்ஸ் அணியின் சார்பாக. அது அது இங்க இருக்கு. Team winner, team jersey winning team, fourth prize winning team, team jersey. நான்காம் பரிசு ஒன்பதாயிரம், டீம் ஜெர்சி வின்னிங் டீம். ஒளி ஒளியன் பரிசு மாறன் இரண்டு அன்னார் அவர்களுக்கு சாலை போட்டி.
ஸ்மார்ட் ப்ரோஸ் இந்த டோர்னமெண்ட்டில் தேர்ட் ப்ரைஸை வின் பண்ணுறாங்க. பதிமூணாயிரம் கூடவே trophy. Semi losers gang leader versus committee. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிருச்சு. நாற்பத்தி எட்டு ரன் ஆடிருக்காங்க. டார்கெட் நாற்பத்தி ஒன்பது. ஸ்ட்ரைக்கில் ஸ்ரீ, நான் ஸ்ட்ரைக்கில் அசோக். ஃபர்ஸ்ட் ஓவராக தாரா போட வந்திருக்காரு.
ஓய் batting உக்காண்டாடா.
First one reball.
ஏய் விடு விடு.
ஃபர்ஸ்ட் பாலே ஸ்டெம்பில் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை லூஸ் பண்ணுறாங்க.
அவுட் ஆகிதெல்லாம் ஆகாது.
Second one low full toss, தரையை ஓட்டி போயிருக்கு.
எத்தனை ஓட்டங்கள்?
ஒரு ரன் மட்டும்.
போற போற பாரு பாரு.
என்னப்பா மட்டால்
பேட்ரா பேட்ரா மச்சா,
சான்ஸ் ஃபார்
பேட்ரா பேட்ரா சிரே.
முதல் ஆறை பதிவு பண்ணுறாரு செகண்ட் இன்னிங்ஸில்.
ஏய் பேட்ரா பேட்ரா, பரவாயில்ல பரவாயில்ல, சிங்கிள் எடு. பாரு பாரு
Chance for run over.
ஒருத்தர் பாரா. ஏய் வாடா. பாரு மச்சா.
இந்த பால் மூணு ரன். ஸ்லோவாக போட்டார். ஒரு ரன் மட்டும். ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு. ஒரு விக்கெட்டை லூஸ் பண்ணி பதிமூணு ரன் ஆடி இருக்காங்க. செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான தேடல் கிளியர் ஆகலை. ஸ்ட்ரைட்டாக கையிலேயே போகும்னு நினைக்கிறேன், போயிருக்கு. ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் பரத் தேடி போய் ஆடினார். ஈஸி டூ ஹெட் ஷாட் நல்லா பட்டிருக்கு பேட்டில். அப்படியே அள்ளி வெளியே போட்டிருக்காரு பரத். போன பால் டாட் பாலாக போட்டார். ஆகா என் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி இந்த தடவை கையிலே போயிருக்கு. ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு. இருபத்தி ஒரு ரன் ஆடி இருக்காங்க. தேர்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் கேட்சை எடுத்திருக்காரு. பேட்டில் பட்டு ஸ்டம்பில் பட்டிருக்கு.
அருணா
போன பால் நோ பால். இந்த பால் ஃப்ரீ கீப்பரை தாண்டி போயிருக்கு. கடைசி ரெண்டு ஓவருக்கு இருபத்தி மூணு ரன் ஆடணும். பவுலிங்கில் அசோக். நல்லா கட் ஷாட், கரெக்டாக ஃபீல்டர் வச்சுருந்தாங்க. ஒரு run. Last ball dot ball. கேப்பில் போயிருக்கு, ஆளே இல்லை. பவுண்ட்ரி கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காரு batsman. Leg byes leg byes run இல்லை. லாஸ்ட் ஒன் மோர் இந்த ஓவரில்.
போடா அருணா, அருணா எழுந்து போடா.
ஆறுக்கு பதினேழு. பவுலிங்கில் தாரா.
ஓடுறா பைஸ்ல ரெண்டு ரெண்டு ஓடுறா பைஸ்ல. அருண் வாடா வாடா வாடா.
ஒன் ப்ளஸ் டூ இந்த பால் மூணு ரன்.
ஓடுறா ஓடுறா டூ டூ போறா.
One plus one wicket. ஸ்ட்ரைட்டாக கையிலே போயிருக்கு.
மூணு ஸ்டெப் எடுத்து மூணு ஸ்டெப் வச்சிருங்க.
நீங்க நடந்த மேட்ச்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து கேங் லீடர் பாய்ஸ் ஒரு பஸ்ஸில் பள்ளி பஸ்ஸில் பள்ளி வின் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் இருபதாயிரம் பிரைஸ் அமௌண்ட். இருபதாயிரம் ஃபர்ஸ்ட் பிரைஸ், ஒரு கப்பு.
ஓகேண்ணா.
ஓகேவா? ஓகே ஓகே.